வங்கதேசம் மற்றும் மியான்மர் ஆகிய இரு நாடுகளில் இருந்தும் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் மேற்கு வங்கம், அசாம், மிசோரம், மேகாலயா, நாகாலாந்து மற்றும் திரிபுரா ஆகிய மாநிலங்களில் எல்லைகள் வழியாக இந்தியாவுக்குள் நுழைகிறார்கள். ஒரு குடும்ப உறுப்பினர், பொதுவாக ஆண், முதலில் வேலைவாய்ப்புக்காக எல்லை தாண்டி இந்தியாவுக்குள் வருகிறார். தொடர்ந்து வீட்டு வசதியை பெற்ற பின் மற்ற குடும்ப உறுப்பினர்களையும் அழைத்துக் கொள்கிறார். பெரும்பாலான சட்டவிரோத வங்கதேசத்தினர் மற்றும் ரோஹிங்கியாக்கள் டெல்லியை சென்று சேர்வதற்கு முன் மேற்கு வங்கத்தில் தங்கியிருந்தனர் என்று டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் நடத்திய ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. குறிப்பாக மேற்கு வங்கத்தின் முதல்வராக மம்தா பானர்ஜி பதவியேற்ற பிறகு சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள் ஊடுருவும் வங்கதேசத்தவர்களின் எண்ணிக்கை பல மடங்கு அதிகரித்துள்ளதாக தரவுகள் காட்டுகின்றன. இந்தியாவுக்குள் சட்டவிரோதமாக ஊடுருவும் வங்கதேசத்தவர் மேற்கு வங்கத்தில் 43.2%, அசாமில் 16.3%, திரிபுராவில் 8.7%, ஜார்க்கண்டில் 11%, பீகாரில் 6.7% மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் 3.3% என்ற அளவில் தங்கியுள்ளனர். இந்த மாநிலங்களில் இருந்து இறுதியாக தலைநகர் டெல்லிக்கு குடியேறியுள்ளனர். தரகர்கள், முகவர்கள், உறவினர்கள் மற்றும் மத ரீதியிலான நண்பர்கள் மற்றும் இஸ்லாமிய மத போதகர்களின் நெட்வொர்க் மூலம் தற்காலிக வீடு மற்றும் வேலைவாய்ப்புகளை பெற்றுவிடுகின்றனர். பெரும்பாலானோர் முறைசாரா துறையில் வேலை செய்து வருகிறார்கள். சட்டவிரோத குடியேற்ற சமூகத்தை இந்தியாவில் கட்டி எழுப்புவதில் ஈத் மற்றும் முகரம் போன்ற மத பண்டிகைகள் அதிக முக்கியத்துவம் பெறுகிறது. இதன் மூலமாகவே பதிவு செய்யப்படாத அரசு சாரா நிறுவனங்கள், இஸ்லாமிய மத அமைப்புகள் மற்றும் ஒரு சில அரசியல்வாதிகளின் ஆதரவையும் சட்டவிரோத வங்கதேசத்தவர் எளிதில் பெற்றுவிடுவார்கள். மேலும் சீலம்பூர், ஜாமியா நகர், ஜாகிர் நகர், சுல்தான்புரி, முஸ்தபாபாத், ஜாஃப்ராபாத், துவாரகா மற்றும் கோவிந்த்புரி ஆகிய பகுதிகளில் அடர்த்தியான, நெரிசலான அங்கீகரிக்கப்படாத காலனிகள் உருவாகிவிடுகின்றன. சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அடையாளம் கண்டு நாடு கடத்தும் முயற்சிகளை மத்திய அரசு எடுக்கும் போதெல்லாம் சிறுபான்மை வாக்கு வங்கி அரசியல் ஆதரவு காரணமாக சட்டவிரோதிகளுக்கு எதிரான நடவடிக்கை பெரும்பாலும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளால் எதிர்ப்பை சந்திக்கிறது. இந்த சூழலில் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்த மத்திய அரசு பாகிஸ்தான் குடிமக்களுக்கான அனைத்து வகை விசாக்களையும் ரத்து செய்தது. அனைத்து மாநிலங்களின் முதலமைச்சர்களுக்கும் தங்கள் மாநிலங்களில் வசிக்கும் பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தில் இருந்து சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அடையாளம் கண்டு அவர்களை உடனடியாக திருப்பி அனுப்ப உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அவசர உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. எல்லைகளில் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் சட்டவிரோதமாக குடியேறிய வங்கதேசத்தினரை கணக்கெடுக்கும் பணி நடந்து வருகிறது. அடையாளம் காணப்பட்ட சட்டவிரோதமாக குடியேறிய வங்கதேசத்தினர் நாடெங்கும் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். முதற்கட்டமாக கடந்த